வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையில் டிஃபன் குடல் குழம்பு இட்லி. வாங்க அது எப்படி செஞ்சு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குண்டான அடுப்பில் வச்சு கடலெண்ணெய் ஊற்றிடுறோம். கடலெண்ணெய் 2 ஸ்பூன். அதில் பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சம் ஜீரகம். அது நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை போடணும். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வணங்கணும். வணங்குற வரையும் வச்சு கிண்டிட்டு இதெல்லாம் குழம்புக்கு வச்சுக்க போட்டு அப்புறம் தக்காளியை போட்டு, தக்காளியில் உப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கணும். தக்காளி கொஞ்சம் கிரேவியாக வர மாதிரி. அதில் நமக்கு காரத்துக்கு இஞ்சி பூண்டு போட்டுட்டு, இஞ்சி பூண்டு கொஞ்சம் போடுறோம். எவ்வளோ டேஸ்ட்டுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போடணும். குடல்னால கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்து போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது வணங்கினோடனே நமக்கு என்ன மசால் பொடி தேவையோ, மல்லித்தூள், மிளகாத்தூள், மட்டன் மசாலா கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கணும். அந்த குடல் வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சமாக ஊற்றி அந்த மசாலா தூள்லாம் கொதிக்கணும். நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் கிரேவியாக கொதிக்கிற மாதிரி வச்சுக்கணும். அந்த மசாலா தூள்லாம் நல்லா கொதிச்சு பச்சை வாசம் போனோடனே நல்லா கிண்டி விட்டுட்டு குடலை அள்ளி வேக வச்சு குக்கரில் ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். அதை எடுத்து அந்த மசாலாவில் போடணும். போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறணும். கிளறினதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணும். கொஞ்சம் நல்லா கொதித்த உடனே அதில் கொஞ்சமாக ரத்தம், கொஞ்சம் டேஸ்ட்டு அந்த கலருக்காக கொஞ்சமாக ரத்தத்தை கரைச்சி அதில் ஊற்றிடணும். கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக இருக்கும், டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதை ஊற்றி நல்லா அதுவும் மிக்ஸ் ஆகி நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தேங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் வணக்கி அரைச்சி ஆட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கலக்கி தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். நமக்கு எவ்வளோ தேவையோ குழம்பு, குடல் குழம்புக்கு தேவையோ நல்லா கொதிக்க விட்டு கிரேவி ஆனதுக்கப்புறம் இறக்கி வச்சிட வேண்டியதுதான். ஒரு இட்லி. இட்லி ஊற்றி வேக வச்சு எடுத்து நம்ம இலையில பரிமாறி சாப்பிட்லாம். மூடியாச்சு. வெந்ததுக்கப்புறம் பரிமாறலாம். வாங்க பரிமாறலாம். இட்லி குழம்பு எவ்வளோ ப்ரௌனாக நல்லாயிருக்கு பாருங்கள், திக்காக எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம். Thank you.